நம்ம நக்கீரன் டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இந்தியாவில் இந்துத்துவ கொள்கைகளை மிக வேகமாக கொண்டு வரலாம் என்று அவர்கள் திட்டமிட்டு தீர்மானமாக அதில் இறங்குவார்கள். அப்படி அவர்கள் இறங்குகிற பொழுதுதான் அவர்களுக்கான குழியை அவர்களே வெட்டி கொள்வார்கள். வைகோவை வீட்டிற்குள்ளே நான் அவருடைய வீட்டிற்கு சென்று நேரடியாக சந்தித்து மறந்தும் இந்த கூட்டணியில் ஒரு நாள் கூட நீங்கள் நீடிக்கலாகாது என்று வலியுறுத்திவிட்டு வந்தேன். அது புரட்சியே அல்ல என்னை கேட்டால். அது புரட்சியும் அல்ல, அது முழு வடிவமான ஒரு போராட்டமும் அல்ல, அது ஒரு கொண்டாட்டம், அது ஒரு களியாட்டம். இந்த போராட்டத்திற்கு 1 கோடி ரூபாய் தருவதாக அறிவித்துக் கொண்ட நடிகர் லாரன்ஸை அடுத்த முதல்வர் என்று சொல்வதற்கு ஒரு கும்பல் புறப்பட்டது. உங்களைத்தான் முதலில் நான் குற்றம் சொல்வேன்.
அங்க மக்கள் கூட்டம் நீங்க சசிகலா.
அப்படியென்றால் பைத்தியக்காரருக்கு முன்னாலும் தான் போய் கூட்டம் நிற்கும். உடனே நீங்கள் ஊடகங்கள் கேமராவை கொண்டு போய் அங்கே நின்று விடுவீர்களா? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் OPSம் ஒன்றுதான், எடப்பாடியும் ஒன்றுதான். ரெண்டு பேருமே நீங்கள் எங்களுக்கு முன்னால் உட்காருங்கள் என்று சொன்னால் அவர்கள் உட்காருவதற்கு மாறாக சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்து கும்பிடுவதற்கே தயாராக உள்ள மனிதர்கள். அதாவது நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் அவர்கள் பெற்ற மிகப்பெரிய வெற்றி, 305 தொகுதிகளில் அவர்களே எதிர்பாராத வெற்றியை பெற்றதன் மூலம் இந்தியாவில் இந்துத்துவ கொள்கைகளை மிக வேகமாக கொண்டு வரலாம் என்று அவர்கள் திட்டமிட்டு தீர்மானமாக அதில் இறங்குவார்கள். அப்படி அவர்கள் இறங்குகிற பொழுதுதான் அவர்களுக்கான குழியை அவர்களே வெட்டி கொள்வார்கள். ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரையில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இரண்டு விஷயங்களில் நமக்கு சமரசமே கிடையாது. ஒன்று ஜனநாயகம், இன்னொன்று மதச்சார்பற்ற தன்மை, டெமாக்ரஸி அண்ட் செக்குலாரிசம். இந்த இரண்டிலும் இந்தியர்கள் தெளிவாகவே இருப்பார்கள். இந்த இரண்டையும் எதன் பொருட்டும் எவர் பொருட்டும் பலி கொடுக்க மாட்டார்கள். நீங்கள் கொஞ்சம் யோசியுங்கள், இந்தியனாக இருப்பதில் பெருமைப்படுங்கள். 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நாம் சுதந்திரம் பெற்றோம். ஆகஸ்ட் 14ஆம் தேதி பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்றது. பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்ற பொழுது முகமது அலி ஜின்னா முதல் பாகிஸ்தான் கவர்னர் ஜெனரலாக பொறுப்பேற்றவர் என்ன சொன்னார் தெரியுமா? பாகிஸ்தான் மதச்சார்பற்ற நாடாக இருக்கும் என்றார். இங்கே இருக்கக்கூடிய எல்லா மதங்களை சார்ந்தவர்களும் அவரவர் மத வழிபாட்டை நடத்துவதற்கு சுதந்திரம் உண்டு, சுயமாக வாழலாம் என்றெல்லாம் சொன்னார். 5 ஆண்டுகளில் லியாக்கத் அலிகான் பிரதம மந்திரி படுகொலை செய்யப்பட்ட பொழுதே அங்கே இருக்கிற மதச்சார்பற்ற தன்மை மடிந்துவிட்டது. 10 ஆண்டுகள் முடிவதற்குள் அயூப்கான் இராணுவ புரட்சி நடத்தி ஜனநாயகம் செத்துவிட்டது. 25 ஆண்டுகள் முடிவதற்குள்ளாகவே ஒரு மதத்தை மையமாக வைத்து நாட்டை பிரித்தவர்கள் 2 நாடுகளாக மேற்கிலும் கிழக்கிலும் மாறிப்போனார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் இந்தியாவை எடுத்துக்கொண்டால் ஏறக்குறைய 70 ஆண்டுகள் சுதந்திரம் பெற்ற பிறகும் கூட நாம் ஒன்றாகவே இருக்கிறோம், எந்த சேதாரமும் இல்லாமல் இருக்கிறோம். எனவே இந்தியாவை பொறுத்தவரை வாஜ்பாய் இடையிலே ஆண்டிருக்கிறார், இப்பொழுது மோடியும் ஆண்டு கொண்டிருக்கிறார். இவர்களால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை செக்குலாரிசம் என்று இருக்கிற வார்த்தையை தூக்கிவிட்டு இந்து நேஷன் என்று கொண்டு வர முடியுமா? முடியாது. எனவே எவ்வளவு மறைமுகமாக இவர்கள் திணிக்க முயன்றாலும் அது அவர்களுக்கான தோல்வியை அவர்களே தேடிக்கொள்வதற்கான வழியை தரும். இதை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். விரைவில் இவ்வளவு அதாவது நான் வரலாறு படித்தவன், MA. வேக வேகமாக வளர்ந்த சாம்ராஜ்யம் உலகத்திலேயே பார்த்தால் ரோம சாம்ராஜ்யம் தான். வேக வேகமாக அழிந்த சாம்ராஜ்யம் எது என்றாலும் ரோம சாம்ராஜ்யம் தான். அது மாதிரி வேகமாக வளர்ந்த மோடியினுடைய வீச்சு மிக வேகமாக குறையும். பாரதிய ஜனதா கட்சியும் வீழ்ச்சியை அடையும். அங்கேயும் ஒரு மாற்று அரசியல் வரத்தான் செய்யும். நான் எப்பொழுதுமே பாஜகவின் ஆதரவாளன் கிடையாது. நான் எழுதியிருக்கிற இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற ஒரு புத்தகத்தை நீங்கள் படித்து பாருங்கள். அதில் தெளிவாக எழுதியிருப்பேன். 1000 டன் நீங்கள் நிலக்கரி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 1000 டன் நிலக்கரியை 1 கோடி லிட்டர் பாலில் நீங்கள் குளிப்பாட்டினாலும் அந்த நிலக்கரியின் கருப்பு நிறம் மாறப்போவதில்லை. அதுபோல இந்த இந்துத்துவ அடிப்படை கொள்கையோடு இயங்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பண்பு நலன்களில் பெரிய மாற்றங்களை நாம் சந்தித்துவிட முடியாது. எப்பொழுதுமே RSS பரிவாரத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் செயல்முறைகளை நான் ஏற்றவன் இல்லை. ஆனால் ஒரு மாற்று அரசியலை வளர்த்தெடுப்பதற்கு 2 திராவிட கட்சிகளுக்கு இடமில்லாத 2016 சட்டமன்ற தேர்தலை உருவாக்குவதற்காகத்தான் நான் அந்த முயற்சியை மேற்கொண்டேன். அந்த முயற்சியை மக்கள் ஆதரித்தார்கள். 19 விழுக்காடு வாக்குகளை அந்த முயற்சிக்காக மக்கள் கொடுத்தார்கள். 75 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் அதை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய தரமும் திறமும் இவர்களுக்கு இல்லாமற் போனதனால் அது பாழ்பட்டு போனது. அவ்வளவுதானே தவிர என் நோக்கம் திராவிட கட்சிகளின் பிடியிலே இருந்து தமிழகத்தை விடுவிப்பதுதான், மோடியை நாற்காலியில் கொண்டு வந்து அமரச் செய்வது அல்ல. அதனாலே தான் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த அடுத்த சில வாரங்களிலேயே நான் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை விமர்சனம் செய்து இந்த கூட்டணிக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை என்று அறிவித்து வெளியே வந்ததோடு வைகோவை வீட்டிற்குள்ளே நான் அவருடைய வீட்டிற்கு சென்று நேரடியாக சந்தித்து மறந்தும் இந்த கூட்டணியில் ஒரு நாள் கூட நீங்கள் நீடிக்கலாகாது என்று வலியுறுத்திவிட்டு வந்தேன். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளில் ஒன்று மாற்றாக வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக எனக்கு புலப்படவில்லை. ஏனென்றால் இன்றைக்கு 2 திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் 3 விழுக்காடு, 4 விழுக்காடு, 5 விழுக்காடுக்கு மேல் வாக்கு வங்கியை யாருமே வைத்தில்லை.
வெறும் 5 விழுக்காடு வாக்குகளை வைத்துக்கொண்டு ஒரு மாற்று அரசியலை உருவாக்கிவிட முடியாது. இந்த 2 திராவிட கட்சிகளையும் முழுவதுமாக தள்ளிவிட்டு நீங்கள் மற்ற சின்னஞ்சிறு கட்சிகள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து இணைத்தாலும் 15 விழுக்காடு வாக்குகள் கூட வந்து சேர வாய்ப்பில்லை. எனவே எப்படி பார்த்தாலும் ஒரு கூட்டணியை உருவாக்கினாலும் கூட மாற்று அரசியல் வராது. இப்பொழுது இருக்கக்கூடிய இன்றைய சூழலில் திமுகவுக்கு வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. இந்த அதிமுக 2 அணியாக பிரிந்து நடத்தக்கூடிய அத்தனை விதமான கூத்துகளினால் திமுகவுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. ஆனால் திமுக நினைக்கிறார் போல் இந்த 2 அணியும் ஒருவருக்கு எதிராக ஒருவர் கத்தி பாய்ச்சி களத்தில் நிற்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் இந்த 2 அணியில் உள்ளவர்களும் பழம் தின்று கொட்டை போட்டவர்கள். இவர்கள் அனைவருமே ஊழல் நாற்றம் எடுத்து ஊழல் குட்டையிலேயே ஊறி திளைப்பவர்கள். எனவே தங்கள் சொந்த நலனுக்காக இவர்கள் மறுபடியும் இணைவார்கள். எதை வேண்டுமானாலும் அவர்கள் தியாகம் செய்வார்கள். பதவியை நீடிக்க வைப்பதற்கும் பணத்தை பெருக்கிக் கொண்டே போவதற்கும் எதையும் தியாகம் செய்யக்கூடிய மலினமான மனிதர்கள் இவர்கள். ஆமாம், OPS அணியாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அணியாக இருந்தாலும் சரி, இவர்களுக்குள்ளே என்ன கோட்பாடு, கொள்கை, எதிலே இவர்களுக்கு வேறுபாடு? சரி, சசிகலா குடும்பத்தை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும், சசிகலாவினுடைய படத்தை கூட அதிமுக அலுவலகத்தில் வைக்கக்கூடாது என்று இன்றைக்கு மதுசூதனன் புரட்சி குரல் கொடுத்திருக்கிறாரே. இந்த மதுசூதனன் தானே போயஸ் தோட்டத்தில் சசிகலாவின் முன்னால் நின்று கொண்டு கைகளை கூப்பி வணங்கியபடி, அம்மா நீங்கள் தான் தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும், நீங்கள் இல்லை என்றால் அதிமுக இல்லாமற் போய்விடும், அதனால் நீங்கள் பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்று இவர் தானே சொன்னார். இந்த OPS தானே அந்த அம்மையாரிடம் முதலமைச்சர் என்ற பதவியை கூட பொருட்படுத்தாமல் 7 கோடி மக்களையும் அவமானப்படுத்துகிறார் போல் பகிரங்கமாக ஊடகங்களின் வெளிச்சத்தில் சசிகலாவின் கால்களில் விழுந்து எழுந்தவர் தானே பன்னீர்செல்வம். எனவே இவர்களுக்கெல்லாம் மானமும் இல்லை, மிகப்பெரிய அளவுக்கு சுயமரியாதை என்ற சொல்லுக்கான அர்த்தமே புரியாத ஆட்கள் இவர்கள். அது எடப்பாடி பழனிசாமி கும்பலாக இருந்தாலும் சரி, இந்த OPS கும்பலாக, நான் கும்பல் என்ற வார்த்தையை வேண்டுமென்றே தான் பயன்படுத்துகிறேன். தமிழில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆழ்ந்த அர்த்த அடர்த்தியோடு பொருள் உண்டு. இவர்கள் கும்பல் தான். இந்த கும்பல் என்பது தமிழகத்தின் ஒட்டுமொத்த சொத்தையும் சூறையாடுவதற்காக இருக்கக்கூடிய கும்பல். இந்த கும்பலிடமிருந்து தமிழகம் விடுபட வேண்டும். ஆனால் அப்படி விடுபட வேண்டும் என்றால் அதற்கு மாற்றாக இருப்பது திமுக என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் அதுதான் இப்பொழுது இருக்கிறது. ஆனால் அதுதான் மாற்று என்று நான் நினைக்கவில்லை. காரணம், இன்றைக்கு ஜெயலலிதா குற்றவாளி என்று சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய உடனே ஸ்டாலின் அவர்கள் நேர்காணலில் ஊடகத்திற்கு முன்னால் வந்து நின்று சொல்கிறார், அரசியலில் ஈடுபட்டிருக்கிற பொது வாழ்க்கையில் உள்ளவர்கள் எவ்வளவு தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது இந்த நீதிமன்ற தீர்ப்பு என்கிறார். அவர் அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அந்த நேர்காணலை அவர் கொடுக்கிற பொழுது அவருக்கு பின்னாலே வரிசை கட்டி நின்றவர்கள் யார்?
ஜல்லிக்கட்டு ஒன்றை நாம் அனைவருமே பெரிதாக எடுத்து பேசிக்கொண்டிருக்கிறோம். மெரினா கடற்கரையில் 10 லட்சம் பேர் ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் கூடியது குறித்து நாம் பெருமிதம் கொள்கிறோம். ஆனால் விருப்பு வெறுப்பு இல்லாமல் அந்த போராட்ட களத்தை நீங்கள் பார்த்தால் அது ஏறக்குறைய ஒரு உற்சவம் மாதிரி, ஒரு கொண்டாட்டம் மாதிரி தான் இருந்தது. தார்மீக கோபத்தோடு அங்கே மிகச் சிறுபான்மையினர் தான் அந்த கூட்டத்தில் இருந்தார்களே தவிர வேடிக்கை மனோபாவத்தோடு கூடியவர்கள் எண்ணிக்கை தான் அதிகம். உண்மையிலேயே சமூகம் பொறுப்புணர்வும் இனம் சார்ந்தும் மொழி சார்ந்தும் பாதிப்பு ஏற்படுகிற பொழுது அந்த பாதிப்பிலிருந்து இந்த இனத்தையும் மொழியையும் விடுவிக்க வேண்டும் என்கிற வேகமும் வெறியும் இவர்களுக்கு இருந்திருந்தால் ஈழத்தமிழர்கள் கொல்லப்பட்ட போதல்லவா இவர்கள் லட்சக்கணக்கில் கூடியிருக்க வேண்டும். ஒரு காளை மாட்டை இவர்கள் கொம்பை பிடித்து கொண்டு தொங்குவதிலே தான் தமிழ் பண்பாடு இருக்கிறது என்று நினைக்கிறார்களே, ஒட்டுமொத்த தமிழ் இனமே நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இலங்கை தீவில் படுகொலை செய்யப்பட்ட பொழுது எனக்குள்ள வேதனை, ராமேஸ்வரம் கடற்கரையிலே நின்று கொண்டு விசையோடு ஒரு கல்லை வீசி எறிந்தால் அது போய் விழக்கூடிய இடம்தான் யாழ்ப்பாணம். 2009 அக்டோபர் தொடங்கி 2010 ஏப்ரல் வரையில் இடைப்பட்ட காலங்களில் கொத்து கொத்தாக தமிழர்கள் அங்கே கொல்லப்பட்டார்களே. வான்வெளியிலிருந்து விமானங்களின் வழியாக ரசாயன குண்டுகள் வீசப்பட்டு கரிக்கட்டைகளாக அவர்கள் சிதைக்கப்பட்டார்களே. அன்று இந்த இளைஞர்களும் மாணவர்களும் பொதுமக்களும் இனம் சார்ந்து ஏன் வந்து நிற்கவில்லை?
தமிழக இளைஞர்கள் வந்துட்டு ஈழத்துக்காக இந்த அளவுக்கு குரல் கொடுக்கல,
கொடுக்கவே இல்லை. இந்த அளவுக்கு இல்லை, பெரிதாக அவர்கள் குரல் கொடுக்கவே இல்லை. அன்றைக்கு ஒரு 10 லட்சம் பேர் நீங்கள் மெரினா கடற்கரையில் கூடி ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கலைஞருடைய அரசுக்கு கொடுத்திருந்தால் அந்த அழுத்தத்தின் காரணமாகவாவது கலைஞர் அவர்கள் மன்மோகன் சிங் அரசுக்கு நிர்பந்தத்தை கொடுத்திருப்பார். மன்மோகன் சிங் அரசு ஆட்டம் காணக்கூடிய நிலையில் கோபாலபுரத்தை நோக்கி சோனியா காந்தி மன்மோகன் சிங்கும் வரக்கூடிய சூழல் கனிந்திருக்கும். போரே முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருக்கும் என்று நான் சொல்லவில்லை, ஆனால் குறைந்தபட்சம் வான்வெளி தாக்குதலாவது நிறுத்தப்பட்டிருக்கும். இவ்வளவு வேகமான படுகொலைகள் அரங்கேறி இருக்காது. அன்று நீங்கள் எங்கே சென்றீர்கள்? என்னுடைய இன்னொரு கேள்வி, இப்பொழுது ஜல்லிக்கட்டு நடத்தினீர்கள், மக்களுடைய எழுச்சி எந்த அளவுக்கு ஒரு ஆட்சிக்கான நிர்பந்தத்தை தந்து மக்களுக்கான சட்டத்தை வேகப்படுத்தும் என்பதை அனுபவபூர்வமாக அறிந்திருக்கிறீர்கள். மதுவிலக்கை எடுத்துக்கொள்ளுங்கள், இதில் ஏன் நீங்கள் தயங்குகிறீர்கள்? 6800 மதுக்கடைகள் டாஸ்மாக்கின் மூலமாக தமிழகத்தில் திறக்கப்பட்டன. 26,000 கோடி ரூபாய் சென்ற ஆண்டு நிதிநிலை அறிக்கையை நீங்கள் பிரித்து பார்த்தால் அரசுக்கு வந்திருக்கக்கூடிய வரி வருவாய் அது.
டாஸ்மாக்கில் விற்கப்பட்ட மதுவினுடைய விற்பனை அளவல்ல, விற்கப்பட்ட மதுவினுடைய விற்பனையின் மீது அரசு விதித்த வரி வருவாய் மட்டுமே 26,000 கோடி ரூபாய் வருகிறது என்றால், குறைந்தது தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் ஆண்டுக்கு 50,000 கோடி ரூபாய்க்கு குடித்தாக வேண்டும். அப்படி என்றால் இன்றைக்கு இருக்கிற மாணவர்கள், இளைஞர்கள், இவர்களுடைய தந்தையரில் பல பேர் குடிக்கலாம், இவர்களுடைய சகோதரிகளின் கணவர்களில் பல பேர் குடிக்கலாம், இவர்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு உறுப்பினர்கள் குடித்து பாழ்பட்டு போகலாம். எனவே குடல் வெந்து மனோநிலை தளர்ந்து மனித சக்தியே விரயமாகக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துறையிலும் ஒரு தேக்கத்தை கொண்டு வருகிற இந்த மோசமான மதுக்கடைகளை மூடுவதற்கு இன்று வரையில் இந்த மாணவர்களோ இளைஞர்களோ பெருவாரியாக ஏன் வரவில்லை? இப்பொழுதும் கூட நீங்கள் மூடப்பட்ட கடைகளை மறுபடியும் திறக்கிற முயற்சி எடுக்கப்படுகிற பொழுது தாய்மார்கள் தான் பரவலாக வந்து நிற்கிறார்கள். கடைகளை உடைத்து தகர்க்கக்கூடிய அளவுக்கு தாய்மார்கள் வந்து நிற்கிறார்களே, எங்கே போனீர்கள் மாணவர்கள், எங்கே போனீர்கள் இளைஞர்கள்? அதனால் தான் நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். மாணவர்களிலேயே பரவலாக குடிப்பவர்கள் இருக்கிறீர்கள், இளைஞர்களிலேயே பரவலாக குடிப்பவர்கள் இருக்கிறீர்கள். ஒரு ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் நீங்கள் அத்தனை பேரும் வந்து நின்றீர்கள் என்றால் அதற்கு காரணம் தமிழக அரசே பின்னால் இருந்தது. உங்களுக்கு எந்த விதமான இழப்பும் கிடையாது. ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு நீங்கள் வந்து நிற்கிறீர்கள் என்றால் அரசு பின்னாலே இருந்து மறைமுகமாக ஊக்குவிக்கிறது. ஒரு அரசினுடைய பாதுகாப்பு கவசத்தை அணிந்து கொண்டு நீங்கள் வீரம் காட்டுகிறீர்கள். ஆனால் ஒரு மத்திய மாநில அரசுகளினுடைய தவறான அணுகுமுறைகளை எதிர்த்து வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிப்பதற்கு நீங்கள் இன்னமும் தயாராகவில்லை. எனவே அதற்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்கிறேன்.
அப்படி
இப்பொழுதும் சொல்கிறேன், இவ்வளவு கோபத்தோடு நான் பேசுகிற பொழுது இந்த இளைஞர்கள் மாணவர்கள் மீது நான் குற்றம் சாட்டுவதாக நினைக்கக்கூடாது. தமிழகத்தின் எதிர்காலமே இவர்கள் கையில் தான் இருக்கிறது. இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற அரசியல் வெற்றிடத்தை இட்டு நிரப்பக்கூடியவர்கள் இந்த இளைஞர்களும் மாணவர்களும் தான். இவர்கள் முற்றாக சமூக உணர்வோடு வர வேண்டும் என்கிற ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறேன்.
என்றால் மெரினாவில் நடந்த புரட்சி போராட்டம் என்பது ஒரு முழுமையான போராட்டம் அல்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது புரட்சியே அல்ல என்னை கேட்டால். அது புரட்சியும் அல்ல, அது முழு வடிவமான ஒரு போராட்டமும் அல்ல, அது ஒரு கொண்டாட்டம், அது ஒரு களியாட்டம். நேரில் பார்த்த யாரும் இதை மறுக்க முடியாது. வேண்டுமானால் மாணவர்களையும் இளைஞர்களையும் முதுகு சொரிந்து கொடுப்பதற்காக ஆஹா அவர்கள் வீரம் செறிந்து களத்திலே நின்றார்கள் என்று சிலர் சொல்லலாமே தவிர, நேரடியாக பார்த்தவர்களுக்கு நன்றாக தெரியும், அதில் உண்மையான கோபத்தோடும் உண்மையான பண்பாட்டு மீட்டெடுக்க வேண்டும் என்கிற உணர்வோடும் கூடியவர்கள் இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அப்படி கூடியவர்கள் கூட்டம் குறைவு.
வேடிக்கை மனோபாவத்தோடு கூடிய கும்பல் அதிகம். கூட்டத்திற்கும் கும்பலுக்கும் எப்பொழுதுமே வேறுபாடு உண்டு. கூட்டத்திற்கு நோக்கம் உண்டு, குறி உண்டு, நெறி உண்டு, கொள்கை உண்டு, இலக்கு உண்டு. ஆனால் கும்பலுக்கு காட்சி மனோபாவம் மட்டும்தான் உண்டு. 10 லட்சம் பேர் கூடினார்கள் என்றால் 9 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் காட்சி மனோபாவத்திற்காகவும் களியாட்டத்திற்காகவும் வேடிக்கை பார்ப்பதற்காகவும் கூடியவர்கள். எனவே இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டிலே இளைஞர்களும் மாணவர்களும் பெரிய புரட்சிக்கு தயாராகிவிட்டார்கள் என்று நீங்கள் சொல்ல முடியாது. எல்லாமே அரசியலாகிவிட்ட அருவருப்பான நிலையிலிருந்து தமிழகம் விடுபட வேண்டும் என்று தானே நான் யோசிக்கிறேன். நான் கேட்கிறேன், இந்த போராட்டம் நடந்தது, ஒரு வெற்றிகரமான சூழலை அது உருவாக்கிய அடுத்த கணமே இந்த போராட்டத்திற்கு 1 கோடி ரூபாய் தருவதாக அறிவித்துக் கொண்ட நடிகர் லாரன்ஸை அடுத்த முதல்வர் என்று சொல்வதற்கு ஒரு கும்பல் புறப்பட்டது. அப்படி என்றால் இந்த போராட்டத்தின் பின்புலம் என்ன? இந்த போராட்டம் வெற்றி பெற்ற பிறகு மாணவர்களும் இளைஞர்களும் தான் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தினார்கள் என்று சொல்லி அரசியல்வாதிகளின் பங்களிப்பு இல்லாமலேயே நடத்தப்பட்ட போராட்டம் இது. எந்த அரசியல்வாதியையும் நாங்கள் இதற்குள்ளே அனுமதிக்க மாட்டோம், எந்த கட்சியையும் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லியவர்கள் இந்த போராட்டம் வெற்றி பெற்ற உடனே அந்த அரசியல் ஆசைகளோடு சில பேர் எனது தேசம் எனது உரிமை என்று ஒரு கட்சி தொடங்க வேண்டிய கட்டாயம் என்ன? இளைஞர்கள் சார்பாக சொல்லிக்கொண்டு சில இளைஞர்கள் புறப்பட்டு இளைஞர்கள் கட்சி என்று இவர்கள் புறப்பட்டதன் நோக்கம் என்ன? இவர்கள் 2 பேருமே ஆர்கே நகர் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்கிறார்களே, குறைந்தபட்சம் ஒரு வேட்புமனுவை எப்படி தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூட தெரியாமல் நிராகரிக்கப்படுகிற நிலையில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் கைவசப்படுமா? நிச்சயம் வர வேண்டும். என்னை பொறுத்தவரையில் சொல்லும், மாணவர்கள் படிக்கும் பருவத்தில் படிப்பை மட்டுமே கவனிக்க வேண்டும். இன்று ஒன்றும் சுதந்திர போராட்டம் ஒன்றும் நடக்கவில்லை. காந்தியடிகள் 1920 ஒத்துழையாமை இயக்கம் நடத்திய போதும் 42 வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடத்திய பொழுதும் இருந்த சூழல் வேறு. இன்றைக்கு வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக நாம் போராட்டம் நடத்தவில்லை, கொள்ளைக்காரர்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் கொள்ளைக்காரர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டியவர்கள் ஊழலுக்கு எதிராக இன்று வரையில் உரத்து குரல் கொடுத்து நீங்கள் ஏன் கூடவில்லை என்று கேட்கிறேன். நீங்கள் மதுவுக்கு எதிராக ஏன் கூடவில்லை என்று கேட்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த பக்கம் பார்த்தாலும் பாலியல் பிறழ்வுகள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. பாலியல் பிறழ்வை விட பண்பாட்டை அழிக்கக்கூடிய ஒரு அம்சம் வேறு ஏதாவது இருக்க முடியுமா? பண்பாட்டின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்கிறீர்களே, இந்த பண்பாட்டை பாதுகாப்பதற்கு ஏன் குடிக்கு எதிராக நீங்கள் போராட வரவில்லை?
நினைத்தால் இந்த டாஸ்மாக் கடைகளை கல்லூரி மாணவர்களும் இளைஞர்களும் ஒரே நாளில் மூடிவிட முடியுமே. ஆனால் அதற்கு நீங்கள் முன்வர மாட்டேன் என்கிறீர்களே. ஊழல் எல்லா இடத்திலும் தலைவிரித்தாடுகிறதே. குடி கூட குறிப்பிட்டவர்களைத்தான் பாதிக்கிறது. ஆனால் ஊழலால் பாதிக்கப்படாத ஒரு குடிமகன் தமிழ்நாட்டில் உண்டா? ஒரு மருத்துவ சான்றிதழ், ஒரு பிறப்பு சான்றிதழ், ஒரு சாதி சான்றிதழ், ஏதாவது ஒன்றை, உங்கள் உரிமை சார்ந்த ஒன்றை நீங்கள் பெறுவதற்கு உங்களால் முடிகிறதா? எல்லாவற்றையும் காசு கொடுத்துத்தான் பெறுவது என்ற இழிந்த நிலையை இன்றைய அரசியல்வாதிகளும் அதிகார வர்க்கமும் உருவாக்கிவிட்ட பிறகு நீங்கள் பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். ஒரு தேநீர் கடை வைத்திருந்த மனிதன் 1000 ஏக்கர் தேயிலை தோட்டங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு வளர்கிறானே, அதை உங்கள் முன்னால் தானே நடக்கிறது. உங்கள் தொகுதியில் உருவாக்கப்படுகிற எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், சைக்கிள் ரிக்ஷாவில் சென்றவர்கள், சைக்கிளில் சென்றவர்கள் எல்லாம் ஆடி கார்களிலும் ஹம்மரிலும் செல்கிறார்களே, அவர்கள் உங்கள் முன்னால் தானே வலம் வருகிறார்கள். இவர்களுக்கு எதிராக உங்களுக்கு ஏன் கோபம் வரவில்லை? நிச்சயமாக ஜெயலலிதாவின் மரணத்தில் மர்மங்கள் புதைந்து கிடக்கின்றன. அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. எனவே இதற்கு முறையாக ஒரு சிபிஐ விசாரணை வைக்கப்பட வேண்டும். அந்த சிபிஐ விசாரணையில் அனைத்து விஷயங்களும் அலசப்பட வேண்டும். அவர்கள் செப்டம்பர் 22 என்று நினைக்கிறேன் அப்போலோவில் அவர்கள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. அது தொடங்கி டிசம்பர் 5 அவர் மரணமடைந்த நாள் வரையில் நடந்தவை அனைத்தும் பொதுமக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டுமென்றால் நிச்சயம் சிபிஐ விசாரணை நடந்து அந்த மர்மங்கள் புலப்பட வேண்டும்.
இந்த இரண்டு அணிகளும் ஒன்று சேர்ந்தால் சிபிஐ விசாரணை நடத்தப்படும் நினைக்கிறீங்களா?
இரண்டு அணிகளும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த சிபிஐ விசாரணையிலிருந்து நீங்கள் சசிகலாவை பொறுத்தவரையில் ஒரு பெரிய வாக்குமூலத்தையே நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயலலிதாவினுடைய சமாதிக்கு முன்னால் மௌனத்தவம் இயற்றிவிட்டு அவர் வாய் திறந்து பேசும்பொழுது என்ன சொன்னார்? நான் இன்று சசிகலாவை பற்றி சொல்லி இருப்பது வெறும் 10 விழுக்காடு உண்மைகள் தான், இன்னும் 90 விழுக்காடு உண்மைகளை நான் சொல்ல இருக்கிறேன் என்றார். அவர் சொல்லி 90 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் இதுவரையில் ஒரு கூடுதலாக ஒரு விழுக்காடு உண்மையும் சசிகலாவுக்கு எதிராக அவர் வாய் திறக்கவில்லை. எனவே இந்த ரெண்டு பேரும் ஒன்றாக இணைகிற பொழுது எவற்றிலெல்லாம் சமரசம் காண முடியுமோ அவற்றிலெல்லாம் இவர்கள் சமரசம் காண்பார்கள். இப்பொழுது மக்களுக்கு சசிகலாவினால் தான் ஜெயலலிதாவின் மரணம் சம்பவித்து விட்டது என்பது போன்ற ஆழமான சந்தேகம் கடைசி கிராமத்து மனிதன் வரை சென்று சேர்ந்து விட்டது. அதை பயன்படுத்தி கொள்வதற்காகத்தான் பன்னீர்செல்வம் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரே தவிர, பன்னீர்செல்வத்தையும் இதில் நீங்கள் பன்னீர்செல்வத்தையும் சேர்த்து நீங்கள் விசாரணை கமிஷனுக்கு கொண்டு வருகிற போதுதான் அவர் பொறுப்பு முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவருடைய பங்களிப்பு என்ன என்றும் தெரியும். எனவே இவர்களையெல்லாம் மீறி நீங்கள் மத்திய அரசு சிபிஐ விசாரணையை தானாக கொண்டு வர முடியாது.
மாநில அரசு கேட்டுத்தான் சிபிஐ விசாரணை வரணும், அல்லது நீதிமன்றத்தில் சென்று நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். மாநில அரசு இதை செய்ய தவறினால் நீதிமன்றத்தின் மூலம் நாம் சிபிஐ விசாரணைக்கான சூழலை உருவாக்கி உண்மைகளை கொண்டு வர நாம் முயல வேண்டும். அதாவது OPSஐ முதலமைச்சராக்க வேண்டும் என்று நினைப்பது எதற்காக? பாரதிய ஜனதா கட்சி உட்கார் என்றால் உட்காருவதற்கும், எழுந்து நில் என்றால் எழுந்து நிற்பதற்கும், தோப்புக்கரணம் போடென்றால் போடுவதற்கும் தகுதிமிக்க மனிதன் OPS என்று நினைக்கிறது. இன்றைக்கு அதை அவரை விட கூடுதலாக செய்வதற்கு எடப்பாடியும் தயாராக இருக்கிற பொழுது பாஜகவுக்கு அந்த சிக்கல் இல்லை. அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் பன்னீர்செல்வத்தின் பக்கம் வருவார்கள் என்பதற்காகத்தான் ஆளுநர் அவர்கள் அதற்கான காலத்தை கூட்டிக் கொண்டே போனார். ஆனால் ஒரு 8-9 பேருக்கு மேல் வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்ற நிலையில் அவர்கள் எடப்பாடியை கையில் எடுத்துக்கொண்டார்கள். எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் ஜனாதிபதி தேர்தல் வர இருக்கிறது. குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஒவ்வொரு வாக்கும் அவர்களுக்கு முக்கியமானது. நீங்கள் 130 பேர், 134 பேரில் 122 பேர் எடப்பாடியின் பக்கத்தில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய 37 எம்பிக்களில் ஏறக்குறைய 11 பேர் 12 பேர் தான் பன்னீர்செல்வம் பக்கம் இருந்தால் 25 பேர் அங்கே இருக்கிறார்கள். எனவே அவருடைய வாக்குகளும் இவர்களுக்கு தேவை, இவர்களுடைய வாக்குகளும் தேவை. அதனால் ரெண்டு பேரையும் ஒன்றாக இணைத்து ஒட்டுமொத்த வாக்குகளையும் பெறுவது என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் அணுகுமுறை இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் OPSம் ஒன்றுதான், எடப்பாடியும் ஒன்றுதான். ரெண்டு பேருமே நீங்கள் எங்களுக்கு முன்னால் உட்காருங்கள் என்று சொன்னால் அவர்கள் உட்காருவதற்கு மாறாக சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்து கும்பிடுவதற்கே தயாராக உள்ள மனிதர்கள். அதனால் பிஜேபிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஜெயலலிதாவினுடைய அண்ணனுக்கு மகளாக பிறந்தவர் என்பதற்காகவோ அல்லது அந்த பெண்மணியை திருமணம் செய்து கொண்டவர் என்பதற்காகவோ அவர் வீட்டு முன்னால் ஊடகங்கள் போய் நிற்கிறீர்களே, அவர்களை பற்றியும் நீங்கள் செய்தி போடுவதற்கு தயாராகிறீர்களே, உங்களைத்தான் முதலில் நான் குற்றம் சொல்லுவேன்.
அங்க மக்கள் கூட்டம் நீங்க சசிகலா
அப்படியென்றால் பைத்தியக்காரருக்கு முன்னாலும் தான் போய் கூட்டம் நிற்கும். உடனே நீங்கள் ஊடகங்கள் கேமராவை கொண்டு போய் அங்கே நின்று விடுவீர்களா? அதுக்கு ஒரே காரணம் என்ன? இன்றைக்கே அவர்கள் நிற்கவில்லை. சசிகலாவின் மீது ஏற்பட்ட வெறுப்பு, அந்த வெறுப்பின் அடையாளமாக தங்களை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு நினைத்த அதிமுக தொண்டர்களுக்கு வேறு போக்கிடம் இல்லை. பன்னீர்செல்வம் வருகிற வரையில் தீபாவின் பக்கம் காற்று வீசியது. இதை பார்த்து தான் பன்னீர்செல்வம் திடீரென்று ஞானோதயம் பெற்று வெளியே வந்திருக்கிறார். எனவே தீபாவின் பக்கம் வீசிய காற்று இவர் பக்கம் வந்துவிட்டது. நான் கேட்கிறேன், தீபா என்ற ஒரு பெண்மணியை நீங்கள் பெரிதுபடுத்துவதும், அதுவும் அவருடைய கணவராக இருப்பவர் திடீரென்று அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒருவர் கூட யோக்கியர் கிடையாது, இவர்கள் யாருக்குமே தலைமை தாங்கும் தகுதி கிடையாது, எனக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்லுவது போலவும், கணவன் மனைவிக்குள்ளேயே பிரச்சனைகள் வருகின்றன, அந்த பிரச்சனைகளை எடுத்து வைத்து அரசியல் செய்வதும், இவையெல்லாம் தமிழகத்து அரசியலை எங்கே கொண்டு செல்கின்றன?
காமராஜரும் ராஜாஜியும் பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் தோழர் ஜீவாவும் எப்பேற்பட்ட தலைவர்கள் உலவிய மண் இது, எப்பேற்பட்ட பெருமக்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட அரசியல் உலகம் இது. இன்றைக்கு எவ்வளவு மலினமான மனிதர்களை வைத்துக்கொண்டு நாம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். இவர்களில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை கழிப்பதற்கு ஊடகங்கள் துணை வர வேண்டுமே தவிர, ஊடகங்கள் பார்வையாளருடைய நமைச்சலை தெனவுகளை சொரிந்து கொடுப்பதற்காக இவர்களுடைய எண்ணிக்கையை பெருக்கலாகாது என்பதுதான் நான் மிகுந்த பணிவோடு வேண்டிக் கொள்வது.